நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமைச்சர் ரகுபதி, அதிமுகவுடைய இன்றைய நிலைமைக்கு annamalai காரணமா? இந்த ரெண்டு விஷயங்களை தான் அந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. முதல் விஷயமா நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவுக்கு ஆதரவாக அமைச்சர் ரகுபதி இறங்கியிருக்கார் இல்லையா, அவர் அதிமுகவுக்கு ஆதரவாக என்ன கருத்து தெரிவித்தார் என்பதை பற்றி ஒரு நிமிஷம் நீங்கள் கேட்டு வரணுங்க.
ஆனால் ரெண்டாவது, ஒரு திராவிட இயக்கம் வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லா இருக்கும் நாங்கள் நினைக்கிறோம்.
தமிழகத்தில் இரண்டாம் இடம் யாருன்னு போட்டி போடுறது எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தமிழகத்தில் இரண்டாம் இடம் வர வேண்டியது திராவிட கட்சிகளாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், அது எங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்கிறார். திராவிட கட்சிகள் என்றாலே வந்து அதிமுக திமுக தான். அதனால் திமுக அனைத்து விதத்திலும் சரி முதன்மையான இடத்துல இருக்கிறது. இரண்டாம் இடத்துல அதிமுக வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ரகுபதி அவர்கள் வந்து நினைக்கிறார். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அதிமுக மீது எந்த குற்றச்சாட்டை வேண்டுமானாலும் திமுக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்களும் ஆட்சி கட்டில் இருந்தாங்க தமிழகத்தில், திமுகவும் ஆட்சி கட்டில் இருந்தாங்க. பரஸ்பரம் ரெண்டு பேரும் குற்றச்சாட்டு வைக்கலாம். ஆனால் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தாவோ இல்லை இரண்டாம் இடம் வந்தாவோ பாஜக மீது திமுக எந்தவித குற்றச்சாட்டும் வைக்க முடியாது. ஒரே ஒரு குற்றச்சாட்டு வைக்க முடியும். என்ன குற்றச்சாட்டுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க மதவாத அரசியல் செய்கின்றார்கள், சாதியவாத அரசியல் செய்கின்றார்கள், பிரிவினைவாத அரசியலை செய்கின்றார்கள். அதோட மத்திய அரசாங்கத்தில் அவங்க இருப்பதனால விசாரணை அமைப்புகளை வைத்து இங்கிருக்கின்ற ஜனநாயக சக்திகளை ஒடுக்குகின்றார்கள். ஸோ இந்த பாசிச சக்திகளை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு அவங்க சித்தாந்த அடிப்படையில் மட்டுமே வந்து பாஜகவை எதிர்க்க முடியும். பாஜக மட்டும் ஆட்சிக்கு வந்தால் அதிமுக அழியுமா தெரியாது. ஆனால் திமுக ஒட்டுமொத்தமாக துடைத்து எரிந்து விடுவார்கள் பாஜகக்காரங்க. ஏன்னா மத்தியிலும் அவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க, மாநிலத்திலும் ஆட்சியில் அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால் டபுள் என்ஜின் போர்ஸின் காரணமாக திமுக நிச்சயமாக அடுத்து வருகின்ற எந்த தேர்தலும் ஜெயிக்காது. அதனால் இந்த தமிழகம் என்ற பிளே கிரவுண்டில் நம்ம சேஃபாக இருக்கணும்னா அதிமுக இருந்தால் தான் நல்லா இருக்கும் என்ற தன்னுடைய சுயநல போக்கின் காரணமாகத்தான் அமைச்சர் ரகுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் இரண்டாம் இடம் வந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்றார். அவர் மக்களை அடிப்படையாக வைத்தோ மக்களை நலனை அடிப்படையாக வைத்தோ நம்ம அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசல. தன் கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்து தான் அதிமுக இரண்டாம் இடம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஆனால் இன்னைக்கு பாமக பாஜகவுடன் போய்விட்டது, அதிமுக இனி எதிர்காலம் கிடையாது. annamalai அவர்கள் வந்து திட்டமிட்டு அதிமுகவை கருவறுத்து விட்டாரு. எந்த எடப்பாடி பழனிசாமி annamalai இருந்தா பாஜக கூட்டணியில் இருக்க மாட்டோம், எங்க ஆளுமைகளை அனுதினமும் கேவலப்படுத்துகின்றார், அதனால annamalai இருந்தா நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம் என்று எந்த எடப்பாடி பழனிசாமி சொன்னாரோ ஐம்பது ஆண்டு அரசியல்வாதி கண்ணில் annamalai அவர்களை இன்றைக்கு விரல் விட்டு ஆட்டியிருக்கின்றார். ஐம்பது ஆண்டு அனுபவங்கள் எடப்பாடி பழனிசாமி கை கொடுக்கல, ஆனால் annamalaiக்கு கை கொடுத்திருக்கிறது. அதனால் அதிமுகவுடைய இந்த அவல நிலைக்கு annamalai தான் காரணம். கடைசி நொடி வரைக்கும் பாமக அதிமுக கிட்ட தான் பேசிட்டு இருந்தது. ஆனால் கடைசியில் annamalai அவர்கள் எல் முருகன்ஜியை நியமித்து தட்டி தூக்கி இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு அதிமுக கதவை திறந்து வைத்து விட்டு கூட்டணிகள் வரும் என்று சொன்னாங்க. ஆனால் கூட்டணிகள் வரல. அதோடு போச்சுன்னா அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமைப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதுவும் வந்து இந்த இடத்துல நிறைவேறவில்லை. ஸோ annamalaiயுடைய சாணிக்குத்தனம் அதிமுகவை அழித்திருக்கிறது. அதுலேயும் ஒரு படி மேலே போய் ஒன் இந்தியாவில் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் சரி அதிமுக மூன்றாவது இடம் தள்ளப்பட்டு பாஜக இரண்டாவது இடம் வரும் அப்படின்னு ஒன் இந்தியாவில் செய்தி போடுறான். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலுடன் கைகோர்த்த கூட்டணி கட்சிகள் நிச்சயமாக சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் போகும். நம்ம அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பாமக தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக இணைய வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும். அந்த ஒப்பந்தத்துடன் தான் பாஜக பாமக கூட்டணி இன்றைக்கு உறுதியாயிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் சரி பாஜக இரண்டாம் இடம், அதிமுக மூன்றாம் இடம். annamalai பார்த்த வேலையினால அதிமுக அழிந்தது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதிமுக அழிவுக்கு காரணம் annamalai கிடையாதுங்க. யார் தெரியுமா? கூட்டணி கட்சிகளுடைய ஆசைகள் தான். ஏன்னா மத்தியில் பாஜக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? அப்போது ஆட்சிக்கு வந்துவிட்டால் பாஜக இங்கே கூட்டணி சேருகின்ற கட்சிகளுக்கு ஏதாவது பதவி கொடுக்குமா இல்லையா? அன்புமணி ஏற்கனவே மேலவை எம்பியா இருக்காரா இல்லையா? அவர் எம்பியா இருப்பதனால வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாவிட்டாலும் பாஜக அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கும். மூன்று ஆண்டு காலம் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அமைச்சராக நீடிக்கலாம். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு மூன்று ஆண்டு காலம்தான் ஆயிருக்கிறது மேலவை எம்பியாக. அதனால் கேரண்டியாக அங்கே போனோம்னா அமைச்சர் பதவி உண்டு அப்படின்றது தான் எண்ணம். அதை பாஜக உறுதிப்படுத்திருக்குது. சென்ற முறை அமைச்சர் பதவி கொடுக்கல, இந்த முறை அமைச்சர் பதவி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் அங்கே போயிருக்கின்றார். அரசியலில் பதவி முக்கியம், வெற்றி முக்கியம். அதனால் அந்த ஆசையானது பாஜக பக்கம் கூட்டணி கட்சிகளை நகர்த்தி இருக்கிறது. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக தானே. அதுவும் இல்லாமல் தேர்தல் நடந்து முடிந்த பிறகுதான் தெரியும் இரண்டாம் இடம் யாரு. திமுக வந்து முதலிடத்தில் நாங்கள் தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் மனநிலை என்னன்னு நமக்கு தெரியாது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஜெயலலிதா கூட தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் நான் தான் வெற்றி பெறுவேன், எத்தனை பேர் எத்தனை குரல் கொடுத்தா என்ன, மக்கள் செல்வாக்கு எனக்கு தான் இருக்குதுன்னு நம்பியது. ஆனால் கடைசியில் தொண்ணூற்றி ஆறில் ஜெயலலிதா கிட்ட இல்லாத பணமா, இல்லை ஜெயலலிதா கிட்ட இல்லாத ஆட்களா, இல்லை ஜெயலலிதா கிட்ட இல்லாத கூட்டணியா?
மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா என்னதான் பணம் கொடுத்தாலும் சரி, வெற்றி என்பது கூட்டணி இல்லாத கட்சிகள் கூட வெற்றி பெறலாம். தேமுதிக பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கூட்டணி ஒப்பந்தத்தை இறுதி செய்கிறது அதிமுகவுடன். பாமக வந்து பாஜகவுடன் போன பிறகு தேமுதிகவும் அந்த பக்கம் சாயும் என்று சொன்னாங்க. ஆனால் கூட்டணியினுடைய இறுதி வேட்பாளர் பட்டியலுடன் இன்னைக்கு டெல்லி செல்கிறது பாஜக கூட்டணி குழு. அதனால் நிச்சயமாக தேமுதிக பாஜக பக்கம் போவதற்கான வாய்ப்பு கிடையாது. சரிப்பா, Annamalaiயால் அதிமுக அழியலைன்னா வேற யாரால அழிந்தது? உண்மையை சொல்லட்டுமா? சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு, குறிப்பாக எக்ஸ் தளத்தில் உட்காந்துக்கிட்டு அதிமுகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தானுங்க பாரு, அவனுங்களால மட்டும்தான் அதிமுக அழிந்தது. இரண்டாவது, அதிமுகவுடைய இந்த பரிதாப நிலைக்கு காரணம் தமிம் அன்சாரி, இரண்டாவது தொல் திருமாவளவன் அவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள். இவங்க தான் நயவஞ்சகத்தனமாக அதிமுக கிட்ட நட்புடன் பேசி பாஜக கூட்டணியிலிருந்து பிரித்தார்கள். ஆனால் தமிம் அன்சாரியா இருந்தாலும் சரி, விசிகாவாக இருந்தாலும் சரி, வழக்கம் போல தன்னுடைய அரசியல் சாணிக்கத்தனத்தை காட்டிட்டோம் என்ற துரோக பார்வையை வீசி அதிமுக ஆதரவாக இல்லாமல் திமுகவுக்கே போய் ஆதரவு தெரிவித்து விட்டார்கள். இனிமாவது எடப்பாடி பழனிசாமி ஐம்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தாலும் சூழ்ச்சிகள் எந்த வடிவத்தில் வேண்டுமானால் வரும். மேக்சிமம் சூழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் நட்பு வடிவத்தில் தான் வந்திருக்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில். அதுலேயும் களத்துக்கே போகாத ஒரு அரங்குக்குள்ளே உட்காந்துக்கின்னு பேசுகின்ற கழி சடைகள் தான் அதிமுகவினுடைய இந்த பரிதாப நிலைக்கு காரணம். அதுலேயும் ஐடி விங்ஸ்னு சொல்லிக்கிட்டு அதிமுக இருக்கானுங்க பாருங்க, அவனுங்க தான் அதிமுக அழிச்சது, எடப்பாடி பழனிசாமி திசை திருப்பியது. அந்த ஐடி விங்ஸ் மட்டும் களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும்னா இருந்தான்னு வச்சுங்களேன், நிச்சயமாக மக்கள் என்ன நினைக்கிறாங்க, எதிர்கட்சிகள் எந்த பக்கம் போகுது, அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் எந்த பக்கம் போகுது, பாஜகவுக்கு ஆதரவு இருக்கா இல்லையா என்ற உண்மையானது ஐடி விங்ஸ்காரனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவனுங்க பாஜக எதிர்ப்பு மனநிலை கொண்டவனுங்க. ஏன்னா பாஜக வந்து துரத்தப்பட்டவனுங்க. அதனால பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்ற மனநிலை தான் அவனுக்கிட்ட இருந்ததே கண்டி அதிமுகவுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஐடி விங்ஸில் இருக்கிறவனுக்கு கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்க்காங்களா, annamalai எதிர்க்கிறாங்களா, அது போதும் நமக்கு, இதுதான் உண்மையான நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி விங்ஸில் இருந்துக்கிட்டு எவன் பேசினானோ, ஒரு அறையை விட்டு வெளியே போகாம எவரெல்லாம் குரல் கொடுத்தானோ, ஒத்த நாடி பையன்லாம் வந்து ஏதோ ஓராயிரம் ஆண்டு காலம் அரசியல் களத்தில் இருந்த மாதிரி நான்கு புக்கை படிச்சுப்புட்டு அதிமுகவை அழிவு கட்டத்துக்கு கொண்டுகிட்டு போயிட்டானுங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக அதிமுகவை அழித்தது annamalai கிடையாது. annamalai பொறுத்த வரைக்கும் தன் கட்சி பலமாக இருக்கணும், தன் கூட்டணி பலமாக இருக்கணும், அதுக்கான வியூகத்தை அவர் அவர் வகுத்தார். அதனால் அவர் எப்படி அதிமுக அழிச்சது ஆக முடியும்?
தன் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியை வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றிக்கான வியூகத்தை என்ன வேணாலும் பண்ணுவார். அதனால் அதிமுக எதிராக செயல்பட்டார்னு சொல்லவே முடியாது. திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் எனக்கு ஒரு பெரிய கூட்டணி வேண்டும், அதுக்கு நான் என்ன உறுதிமொழி வேண்டுமானாலும் நான் கொடுப்பேன். அதனால் அதிமுக பாஜக கூட்டணியில் இருப்பதை annamalai தடுத்தாரா? ஏன் தேவையில்லாத ரிஸ்க்கு? சிறுபான்மையர் வாக்குகள் ஒட்டுமொத்தம் இன்னைக்கு அதிமுக பெற்றுவிடுமா? வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டும் என்று திமுக தெரியுது. ஐம்பது ஆண்டு காலம் அரசியல்வாதி எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? திமுக எம்ஜிஆர் ஜெயலலிதாவை திட்டினாங்களே, அதை விடவா நம்ம annamalai அவர்கள் திட்டி போட்டாரு. கொங்கு மண்டலத்தில் யாரா தலைவராக இருக்கணும், கொங்கு மண்டலம் யாருக்கடா வந்து கோட்டையாக இருக்கணும், இந்த ஒரே சுயநல எண்ணத்தின் காரணமாக எடப்பாடி பழனிசாமியை பாஜக கூட்டணி விட்டு வெளியே வரணும், annamalai வளர்றதை விட தான் வந்து கெத்தாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவருக்கு அவரே சூனியம் வச்சுக்கிட்டாரு. ஐடி விங்ஸுக்காரங்களும் அவருக்கு சூனியம் வச்சாங்க. ஸோ அதிமுக அழிந்தால் எடப்பாடி பழனிசாமி ஐடி விங்ஸ்காரங்களால் மட்டும்தான் அழிஞ்சது. ஏய்யா, மூணு வருஷம் அரசியல் களத்துக்கு வந்த அண்ணாமலையால் சாதிக்க முடியுது, ஐம்பது ஆண்டு காலம் அரசியல்வாதி எடப்பாடி பழனிசாமியில சாதிக்க முடியல. ஏன்யா? ஏன்னா புகழ்ச்சிக்கு மயங்கி விட்டார் அந்த ஆளு. ஐடி விங்ஸில் இருக்கிறவன் சொல்றது மட்டும்தான் உண்மைன்னு நினச்சிக்கிட்டாரு. ஆஹா ஓஹோ அப்படின்னு ஐடி விங்ஸில் இருக்கிற நாலு பேர் நாலு ட்வீட் போட்ட உடனே பா நாம தான் கெத்துன்னு நினச்சிட்டார். இனிமேலாவது ஐடி விங்ஸ் ஒரு பக்கம் ஓரம் நில்லுங்க, நாலு ட்வீட்டு போட்டியா நாலு ஊரை போய் பிரச்சாரம் பண்ணு, உனக்கு உட்காந்த இடத்துல வந்து வேலை பார்க்குறதுக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிருக்கணும். ஆனால் அந்நிய கட்சியிலேருந்து வந்த பையன்லாம் வந்து பாஜக எதிர்க்கிறான் திமுக எதிர்க்கிறான்ற உடனே அவன் சொல்கிறது உண்மைன்னு நினச்சி தனக்கு தானே சூனி வச்சுக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அதனால் ஐடி விங்ஸ் தான் அதிமுகவை அழித்ததே அன்றி annamalai கிடையாது. அவங்கவுங்க கட்சி கூட்டணியை அவங்க பலப்படுத்த வேண்டும் என்று தான் நினைப்பாங்க. அது அரசியல் வீகம், அது ஒரு சாணிக்கத்தனம். அதை விட்டு விட்டு annamalai அழிச்சிட்டாருன்னு சொன்னால் அவர் மீது பழி போகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியல், பாஜக மீது திமுக காட்டுகின்ற வன்மம். அதை ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா annamalai தான் அதிமுக அழிக்க முற்பட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மோடி அவர்கள் ஜெயலலிதா எம்ஜிஆரும் பேசுவதனால இருக்கின்ற ஒருத்தர் ரெண்டு தொண்டர்களையும் அதிமுகவிலிருந்து பாஜக பக்கம் இழுக்கிற வேலையை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அரசியல் களத்தில் வந்து வெற்றிக்கான வியூகங்கள் எதுவோ எதிரிதானே ஆயுதத்தை தீர்மானிக்கணும் என்று சொல்வது போல இங்கே எதை பேசுனா வெற்றி பெற முடியுமோ அதை பேசுகிறாங்க. அது அவங்களுடைய வளமைக்கும் வெற்றிக்கும் உறுதுணையாக இருக்கும். அதை தடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை தடுக்க தவறிவிட்டு ஐயோ அவன் தான் பண்ணிட்டான் இவன் தான் பண்ணிட்டான்னு சொல்லிவிட்டு அரசியல் களத்தில் ஒருத்தரை எதிரியாக கருதி ஒட்டுமொத்தையும் கோட்டை விட்டுட்டு திமுக இன்னைக்கு ஐயோ திராவிட கட்சிகள் இரண்டாவது வந்தால் சூப்பராக இருக்குமே அப்படின்னு சொல்லுவதெல்லாம் அதனுடைய உள்நோக்கம் அதிமுக இரண்டாவது இடம் தான், அதுக்கே போட்டி போட்டு கிடக்குது, பரிதாபத்தில் கிடக்குது அப்படின்னு. ஆஹா இனிமேல் அதிமுக எழுந்து வராது என்ற கருத்தியலை அதிமுக ஆதரவாக பேசுவது போல பேசி திமுக ஒட்டுமொத்தமாக நசுக்குகிறது. எல்லா சூழ்ச்சிகளையும் எடப்பாடி பழனிசாமி அறிவார். ஆனால் எங்கேயோ ஒரு சிறு இடத்துல கோட்டை விட்டுருக்காரு. பார்க்கலாம், மீண்டெழுந்து வருகிறதா அதிமுக, இல்லை அவ்வளவுதானா, காங்கிரஸ் போல கரைகிறதா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.